கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே, ஆனால் ரூத் அவளிடம், நான் உங்களை விட்டு போகவோ திரும்பவும் என் வீட்டிற்கு போகவோ என்னை வற்புறுத்த வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீங்கள் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உங்கள் மக்களே எனது மக்களாய் இருப்பார்கள், உங்கள் இறைவனே என் இறைவனாய் இருப்பார் என்பது. இப்படி அருமையான ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கு காரணம் அவர்கள் எடுத்த ஒரு பெரிய அர்ப்பணிப்பு என்று சொல்ல வேண்டும். முழு அர்ப்பணிப்பு என்று சொல்ல முடியும். இந்த முழு அர்ப்பணிப்பு ஒரு வாழ்க்கையிலே இருந்தால் மாத்திரமே இந்த உலகத்தில் ஒரு பெரிய பெரிய காரியத்தை சாதிக்க முடியும் என்பதற்கு இந்த ரூத்தினுடைய சரித்திரம் நமக்கு எல்லாருக்கும் ஒரு மாதிரியாக காணப்படுகிறதை பார்க்கிறோம். தன்னுடைய கணவர் அவர் பெரிய ராஜ குடும்பத்தில் பிறந்து வந்தவர்கள். தன்னுடைய கணவனை நம்பி வந்தார்கள். கணவனும் இறந்து விட்டார், மாமனும் இல்லை, யாரும் அவர்கள் இல்லை. ஆனால் வயதான ஒரு மாமி அவர்களிடத்தில் இருக்கிறார்கள். அந்த மாமி அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? மாமியார், நீங்கள் வீட்டுக்கு போய்விடுமா, என்னை நம்பி பிரயோஜனம் இல்லை என்று சொல்லும்போது அவர்கள் அங்கே என்ன சொல்லுகிறார்கள்? நான் அதை குறித்து நீங்கள் என்னிடத்துல பேச வேண்டாம், என்னை வற்புறுத்த வேண்டாம், நீங்கள் இருக்கிற இடத்திலே நான் இருக்கிறேன் என்கிற ஒரு முழு அர்ப்பணிப்போடு கூட சொல்லி அங்கே அவர்கள் சொன்னதை எல்லாவற்றையும் தட்டி விட்டு தன்னுடைய மாமியை பின்பற்றி வருகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இப்படி ஆண்டவரை நாம் நம்பி வந்த பிறகு கஷ்டம் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் ஆண்டவரை நாம் உறுதியாக பற்றி கொண்டு அவரை பின்பற்றி செல்லும்போது நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணமாக காணப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட ஒரு முழு அர்ப்பணிப்போடு கூட ஆண்டவரை பின்தொடர வேண்டும். அப்படி தொடரும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் வல்லமையாக பயன்படுத்துவார். உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தருவார். தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் கூட கேட்ட அந்த வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே பிள்ளைகளை ஆசீர்வதியும். அந்த அர்ப்பணிப்போடு கூட மனசில் வரும்போது அவர்களை கனப்படுத்தி ஆசீர்வதிக்கிறேன். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு நாமத்தை கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.